சூப்பர் சிம்பிளான பீட்ரூட் பொரியல், ஹெல்தி அண்ட் டேஸ்டி எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாமா? அதுக்காக ஒரு கடாயில நான் வந்து 2 to 3 table spoon தேங்காய் எண்ணெயை ஆட் பண்ணியிருக்கேன். எந்த பொரியலா இருந்தாலும் தேங்காய் எண்ணெயில செஞ்சா அதனுடைய ஃப்ளேவரே தனியா இருக்கும். இதுல 1 டேபிள் ஸ்பூன் கடுகு இதை ஆட் பண்ணியாச்சு. இந்த கடுகு நல்லா வெடிச்சு பொரிஞ்சு வந்ததுமே 1 டேபிள் ஸ்பூன் கிட்டக்க நம்ம கடலை பருப்பை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கடலை பருப்பு நல்லா ப்ரௌன் கலர்ல வந்து ஃப்ரை ஆகி வரட்டும். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதுல பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொரியல் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா கலர்ஃபுல்லா இருக்கும் அண்ட் இது ரொம்ப ரொம்ப ஹெல்தியும் கூட. கண்டிப்பா நம்ம உணவுல சேர்த்துக்கணும். நான் 2ல இருந்து 3 பச்சை மிளகாயை சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கை கொத்து கருவேப்பிலையும் இதுல வாஷ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்லா ஒண்ணு சேர வதங்கி வரட்டும். இது வதங்கினதுக்கு அப்புறமா நான் பெரிய 2 பீட்ரூட்டை தோல் உரிச்சு நல்லா சீவி வச்சிருக்கேன். லைக் கிரேட் பண்ண பீட்ரூட்டை இதுல ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கிரேட்டட் பீட்ரூட் அப்படின்றதுனால 2 to 3 நிமிஷத்துலயே இந்த பொரியல் ரொம்பவே சூப்பரா ஈஸியா குக் ஆயிடும். நிறைய டைம்லாம் எடுக்காது. நீங்க சிம்பிளா ஒரு 5 to 10 minutes இருந்தாலே போதும், லஞ்ச் பேக் பண்றதுக்கு இந்த பொரியலை எடுத்து செஞ்சிடலாம். ஸோ ஹீமோகுளோபின் ரிச், இரும்பு சத்து, நார் சத்துலாம் இதுல ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பா உணவுல சேர்க்க வேண்டிய ஒரு விஷயம். நான் சுவைக்கேற்ப சால்ட்டை இந்த ஸ்டேஜ்ல ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது தேவைன்னா நம்ம கொஞ்சம் தண்ணியுமே வந்து இங்க தெளிச்சு விட்டுக்கலாம். ஸோ நல்லா ஸ்டீம் குக் பண்ணலாம். இப்ப லிட் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிருக்கேன் நான். நல்ல ஸ்டீம்லயே வந்து இது நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு இதுல துருவிய தேங்காய் 2 பத்தை இப்ப நம்ம இந்த ஸ்டேஜ்ல ஆட் பண்ண போறோம். ஸோ நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. முக்கா பதத்துக்கு இது குக் ஆயிட்ட உடனே நம்ம இறக்கக்கூடிய ஸ்டேஜ்ல தான் தேங்காய் துருவலை ஆட் பண்ணுவோம். தேங்காயும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வரையிலும் குக் பண்ணி இறக்கணும்னா சூப்பரான பீட்ரூட் பொரியல் ரெடி. இந்த பொரியல் ரொம்ப ஹெல்தி. கண்டிப்பா சாதத்துக்கு கூட ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வீட்டுல இந்த பொரியலை ட்ரை பண்ணி பாருங்க.